தவறாமே ஸ்ரீராமணி கீழடாம் அன்பு காட்டி வளர்த்தேன் அன்னை மோகம் பாரடா மகனே ஸ்ரீராமா வாடா. சொன்ன பின் அல்லவென்று அசடைகள் செய்குவாயே, அன்னையனை இல்லை என்று அசடைகள் செய்வாயே மகனே ஸ்ரீராமா. என் செல்வமே ராமா, குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று உன்னை மனமாற வாழ்த்துகிறேன் தாயானவள்.
நல்லது தாயே.
ஆகட்டும் ராமா.
அடுத்ததான் கேள்விப்பட்டு என்ன காரணம்?
ராமா, இந்த தாயானவள் எதை சொல்வேன், எப்படி சொல்வது? பாவிக்கு ஒன்றுமே புரியவில்லை ராமா, ஒன்றுமே புரியவில்லையே ராமா.
அம்மா, நடந்தது விளக்கம்
ராமா, ஒரு நேரத்திலே சம்பராசுர காலத்திலே உன் தந்தை ஒரு வரத்தை கேட்டேன். அந்த இரண்டு வரத்தை உன் தந்தை இப்போது பயன்படுத்திக் கொண்டார் ராமா, பயன்படுத்திக் கொண்டார்.
எப்படி?
எப்படி இந்த அயோத்தி நாட்டை பரதன் ஆள வேண்டுமா ராமா, பரதன் ஆள வேண்டுமா ராமா? மற்றொருவர் என்ன தெரியுமா?
என்ன
கானகத்திலே பதினான்கு வருடம் நீ தவத்தை செய்ய வேண்டுமா ராமா, தவத்தை செய்ய வேண்டுமா
தாயே, இதற்கு அவங்களுக்கு இப்பேற்பட்ட மன வருத்தம்?
ராமா? ராமா, உனக்கு வருத்தம் இல்லையா? வேதனை இல்லையா?
இல்லை தாயே, இல்லை இல்லை.
நெஞ்சு துடிக்கவில்லையா? பதறவில்லையா? ஏன் ராமா?
நான் பதினான்கு வருடம் காடக செல்ல வேண்டும், என் தம்பி பரந்த நாட்டை ஆள வேண்டும் என்று யாரம்மா உரைத்தது? என் தந்தைதானே உரைத்தார்.
ஆமா
இந்த வார்த்தையை என் தந்தை உரைத்தால் என்ன? இதே வார்த்தையை நீங்கள் உரைத்தால் என்ன?
ராமா,
இரண்டு ஒண்ணுதானே தாயே.
உண்மைதான்.
என் தந்தை உரைத்து விட்டார். அவர் வார்த்தை நான் சிறைமேற்கொண்டு இப்பொழுது புறப்படுகிறேன் கானகம். போதுமா தாயே? விசனம் வேண்டாம், தனையன் வனமே செல்ல.
தாயே விசனு வேண்டாம், தனையன் மனமே செல்லே.
அம்மா, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்காவிட்டாலும் பாலோட்டி சீராட்டி வளர்த்த தாய் நீங்கள் அல்லவா? நான் கானகம் போகிறேன் என்று சொன்ன உடனே இப்பேற்பட்ட மன வருத்தமா இருக்குத்தானே செய்யும். வளர்த்த பாசம் அல்லவா தாயே? விசனம் வேண்டாம், தனையன் வனமே செல்ல ஆசையுடனே நீயோ வாழ்த்தி விடை தருவார்.
ஆசையுடனே நீயும் வாழ்த்தி விடை தருவாம்.
நீயே இப்படி நொந்தால்,
நீயே இப்படி நொந்தாள்,
நீயே இப்படி நொந்தால் வேறும் பலன்தான் என்ன? போய்வாயொரு வார்த்தை,
ராமா,
போய் வா என்றொரு வார்த்தை.
போய்வாயொரு வார்த்தை உரைத்திடுவீர் தாயே.
தாயே விசனம் வேண்டாம், தனையின் மனமே செல்ல.
அம்மா, என் தந்தை உரைத்து விட்டார். அவர் வார்த்தையால் சிறைமேற்கொண்டு நான் இப்பொழுது புறப்படுகிறேன் காடகம் சென்று வருகிறேன் அம்மா.
ஆகட்டும் ராமா, சென்று வா ராமா.
இருந்தாலும் என் தந்தை நான் பார்க்க வேண்டும். அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார்?
ராமா, உன் தந்தை பார்க்க வேண்டாம் சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
பார்க்கவே முடியாதா?
ஆமா,
சரி, அவரை நான் நேரில் பார்க்க முடியாவிட்டாலும் எந்த திசையில் இருக்கிறார் இது வாயில் உரைக்க முடியுமா?
விட்டாலும் அதோ அத்திசை.
தந்தை, நீங்கள் உரைத்த வார்த்தை பிரகாரம் நான் இப்பொழுதே புறப்படுகிறேன் கானகம் சென்று வருகிறேன் தந்தை.
ராமா, அடையின் செல்வமே, நீ செல்வதோ கானகம்.
அம்மா, ம்,
அங்கு யார் இருக்கிற திருடு தொல்லை அதிகமாக இருக்கும்.
உண்மை, கல்வர்கள் கூட்டம்.
ஆகையால் ஆமா, இந்த ஆடை ஆபரணம் அகற்றிவிட்டு காவி அணிந்து செல்ல வேண்டும் ராமா.
ம்,
காவி
தடையே இல்லை அம்மா, தாருங்கள் அம்மா.
அன்பு.
அன்னையே கிருதாந்தோ அடைந்தேன் ஏதாத்தோ, அன்னையே கிருதாந்தோ.
அன்னையே கிருதார்த்தம் அடைந்தேன் ஏதார்த்தம்.
அன்னையே கிருதாந்தோ அடைந்தேன் ஏதாத்தோ அன்னையே கிருதார்த்தோ.
அடைந்தேன் ஏதார்த்தம் அன்னையே கிருதார்த்தம்.
மண்ணோ பரம்பொருளாய் உந்தல் திருவருளாய்.
மண்ணோ மர பொருளாய் உந்தல் திருவருளாய்.
மண்ணோ பரம்பொருளாய் உந்தல் திருவருளாய்.
மண்ணோ பரம்பொருளாய் உந்தல் திருவருளாய்.
உந்தல் திருவருளாய் உம்மையே பணிந்தேன் அம்மா.
அன்னையே கிருதார்த்தம். அம்மா அம்மா
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய, ஒரு பிள்ளை காட்டில் தவத்தை செய்ய.
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய மறுவல் தவம் செய்ய.
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய, ஒரு பிள்ளை காட்டில் தவத்தை செய்ய.
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய மறுவல்லை காத்தில் தவமும் செய்ய.
இரு பிள்ளையாகி நல்ல அம்மையே உன்னையே.
அன்னையே கிருதார்த்தம் அடைந்தேன் ஏதார்த்தம். அன்னையே கிருதார்த்தம்.
நான் வருகிறேன் தாயே.
சென்று வா ராமா. ராமா ராமா. முடிந்தது இரண்டாவது கட்டம். ஏண்டா பூவரசா வாடங்க.
அம்மா சொல்லுமா. என்னம்மா?
என் தாய் நாடு கேட்க நாடு.
ம் ஆமாம்மா.
என் மகன் பரதன் அங்குதான் சென்றிருக்கிறான்.
ம் ஆமாம்மா.
இன்று வருவதாக செய்தி வந்திருக்கிறது. வந்தவுடனே அதற்குண்டான ஏற்பாடு குறையில்லாமல் இருக்க வேண்டும்.
ஆ ஆமாம். உத்தரவு ஆகட்டும்.
என் மகன் குறை என்று சொல்லக்கூடாது. ஜாக்கிரதை.
ஆமாம்
குறை என்றால் ஒரே வெட்டு.
ஆகட்டுமா.
சீக்கிரம் கொண்டு வா.
ஆ
யார் செய்திருப்பார் இந்த வேலையை? எவருக்கு துணிச்சல் வந்தது இந்த வேலையை செய்வதற்கு?
என் அண்ணன் ராமன் காட்டை ஆள வேண்டும், அந்த பரதன் நாட்டை ஆள வேண்டுமா? அந்த பரதன் நாட்டை ஆள்வதற்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? ஒரு நாட்டிலே தலையிலே மணிமகுடம் தரித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து கரத்திலே செங்கோலிலே ஏந்தி ஆட்சி செய்வதற்கு என்னுடைய அண்ணன் ஒருவருக்கு மட்டுமே தைரியம் இருக்கின்றது, தகுதி இருக்கின்றது. அப்படி இருக்க இந்த வேலையை யார் செய்திருப்பார்? இப்பொழுதே என்ன செய்கின்றேன் என்று பார். இந்த கலையாளி மூலமாக இந்த நாட்டையே அழித்து விடுகிறேன்.
ஆறுதல் சினமே அந்தோ ஆத்திர பாடல் நன்றோ லட்மணா லட்மணா லட்மணா.
ஆறுதல் சினமே அந்தோ ஆத்திர படல் நன்றோ லக்ஷ்மணா ஆ லக்ஷ்மணா லக்ஷ்மணா.
ஆறுதல் சினமே அந்தோ ஆத்திர பாடல் நன்றோ லட்மணா லட்மணா லட்மணா.
ஆறுதல் சினமே ஆ ஆ
மீறி பேசுதல் தகாது தம்பி.
மீறி பேசுதல் தகாதே தம்பி.
வெந்நீரிலே வீடு வேகுமோ லட்மணா லட்மணா லட்மணா. பெற்றோர்கள் போலவே நடப்பவன் பிள்ளை அந்தோ.
பெற்றோர் பிள்ளை போலவே நடப்பவன் பிள்ளை அன்றோ.
பெற்றோர்கள் போலவே நடப்பவன் பிள்ளை அந்தோ. மற்றவர் பிள்ளை அல்லவே லட்மணா லட்மணா லட்மணா.
லக்ஷ்மணா ஆ ஆ ஆ ஆ.
மங்களம் உண்டாகட்டும். எழுந்துரு தம்பி.
அண்ணா. நீங்கள்
நம்முடைய நாட்டிலே என்ன நடந்தது? எதற்காக கணை தொடுக்கிறாய்?
அண்ணா, இந்த நாட்டை ஆள்வதற்கு என்ன தகுதி இருக்கின்றது பரதனுக்கு? நீங்கள் இருக்க அவன் எப்படி அண்ணா நாட்டை ஆளலாம்? அவனுக்கு எப்படி அண்ணா மணிமுகுடம் சுட்டலாம்?
இதற்கு அவனுக்கு இப்பேற்பட்ட கோபம்.
ஆமாம் அண்ணா.
கோபத்தை விடு. என்ன நடந்தது நானே உரைக்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார் அண்ணா?
நம்முடைய தந்தைதான்.
தந்தையா?
நான் பதினான்கு வருடம் காடகச் செல்ல வேண்டும், என் தம்பி பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று உரைத்து விட்டார். அவர் வாத்திர சிறைமேற்கொண்டு புறப்பட போகிறேன் கானகம். விடை கொடுத்தால் போதும்.
அண்ணா, கானகத்தில் நீங்க சென்று விட்டால் இந்த தம்பிக்கு நாட்டில் என்ன வேலை அண்ணா?
அதனால்
உங்களோட நானும் வருகின்றேன் அண்ணா.
தம்பி, தந்தை கட்டளையிட்டது எனக்கு தான், உனக்கல்ல.
அண்ணா,
நீ நாட்டில் தான் இருக்க வேண்டும்.
இருந்தாலும் எனக்கு நாட்டில் முக்கியம் கிடையாது அண்ணா, நீங்கள் தான் எனக்கு முக்கியம்.
என்னோடு வரத்தான் போகிறாயா?
ஆமாம் அண்ணா.
என்னை பிரிந்து உன்னால் நாட்டில் இருக்கவே முடியாது.
இருக்கவே முடியாது அண்ணா.
ஒரே முடிவுதானா?
ஆமாம் அண்ணா, மாற்றிக்கொள்வது போவதும் கிடையாது அண்ணா.
சரி, வேண்டாம் என்றால் உனக்கு மன வருத்தம். என்னோடு நீ கானகம் வர வேண்டும் என்றால் இந்த உடையெல்லாம் இருக்கவே கூடாது.
என்றால் வேறு எப்படி அண்ணா?
காவி உடை அணிந்து வர வேண்டும். சம்மதம் தானே?
சம்மதம் அண்ணா. தாங்கள் வார்த்தையை.
புறப்படு. அரண்மனையிலே என்னுடைய மனைவி யானை எதிர்பார்ப்பாள். நான் சென்று அவரிடத்தில் உரைத்து விட்டு பிறகு.